திருச்சியில் சி.எஃப்.டி.யூ.ஐ மாநில அளவிலான ஆலோசனைக் கூட்டம். அமைப்பு சாரா தொழிலாளர்களை பேரமைப்பாக திரட்டுவது என தீர்மானம். சுதந்திர தொழிற்சங்கங்களின் தேசிய கூட்டமைப்பின் மாநில அளவிலான ஆலோசனைக் கூட்டம் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் ஹோட்டலில் இன்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு கூட்டமைப்பின் தலைவர் கே சரவணன் தலைமை வகித்தார். கரூர் ராதிகா, புதுக்கோட்டை விஜயா மற்றும் தமிழ்நாடு பத்திரிகையாளர் யூனியன் பொறுப்பாளர் என் கே முத்தையா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து கூட்டமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் தெத்தூர் கே கரடி, வழக்கறிஞர் தமிழகன் உள்ளிட்டோர் கருத்துரை வழங்கினர். முன்னதாக மதுரை ஜெயக்குமார் வரவேற்புரை வழங்கினார். தொடர்ந்து கூட்டமைப்பின் மாநில நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். மேலும் தமிழ்நாடு அளவில் அமைப்புசாரா தொழிலாளர்களை பேரமைப்பாக திரட்டுவது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இறுதியாக கமலக்கண்ணன் நன்றி கூறினார்.
இன்டர்நேஷ்னல் லேபர் ஆர்கனைசேஷன் ஒன்று இருக்குது, ஐஎல்ஓன்னு ஒன்று சொல்கிறோம்ல. அப்போ அங்கே போய் இந்த மாதிரி இந்தியா கவர்மெண்ட்டு எங்கள் மாதிரி இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகள் எல்லாம் பறிக்குது, இதெல்லாம் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு பதிவு பண்ணுறதுக்கு நம்ம ஆளுகள்லாம் அங்கே ரெடியாக இருக்காங்க. சரியா? நீங்கள் கூட போகலாம், வளர்ந்துட்டீங்கன்னா நம்மெல்லாம் போகலாம். அப்போ நீங்கள் வந்து நிறைய கற்றுக்கிற வேண்டியது இருக்குது. கரெக்டாக? நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிற வேண்டியது இருக்குது, நிறைய வந்து நீங்கள் படிக்க வேண்டியது இருக்குது. கரெக்டாக? நீங்கள் நிறைய படிக்கணும், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நிறைய பேருக்கு சொல்லணும், உங்களை நீங்கள் வளர்த்து எடுத்துக்கிறணும். அப்போ தான் எங்கள் மாதிரி இங்கே வர முடியும். நீங்கள் எப்பயுமே இங்கே இருக்கக்கூடாது. இங்கே வர்றதுக்கு நீங்கள்லாம் முயற்சி பண்ணி என்னையிலேருந்து அந்த வேலையெல்லாம் செய்யணும்.